அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய samathuva pongal விழாவிற்கு வருகை தந்திருக்கும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இது எதுக்காக samathuva pongal அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் வந்து நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரம்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதை வந்து மீட்டெடுக்கணுங்கிறதுக்காகவும் விவசாயிகளை விவசாயிகளுடைய முக்கியத்துவத்துக்காக இந்த நாங்கள் samathuva பொங்கலை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இது நடைபெற இடம் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் அண்ணா பூங்கா பக்கத்தில் யுனைடெட் இந்தியா காலனியில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூன்று ஆண்டுகளாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதோடைய முக்கியமான காரணம் என்னங்கன்னா, ஜாதி மதங்கள்லாம் கடந்து எல்லா ஒரு எல்லாரும், அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் ஒரே மதப்பற்று இந்த இடத்துல ஒருங்கிணைச்சி இந்த விழாவை கொண்டாடணுங்கிறதுக்காக இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இது முக்கிய காரணமே நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய வழிகாட்டுதல் படியும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ பேர் வந்து நம்முடைய முகநூல்களில் விவசாயத்தை காப்போம், விவசாயத்துக்காக உயிர் கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி அதை செஞ்சு காமிக்கணுங்கிறது தான் நம்முடைய இயக்கத்தின் மூலியமாக எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளும் தொடர்ந்து நம்மளுடைய இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கை தட்டலாமே ஏமா, பின்னாடி இருக்கிறவங்களாம் கை தட்டலாமே. கரகாட்டத்துக்கெல்லாம் வந்திருக்கிறோம், தப்பாட்டம்லாம் இருக்குது. அடுத்தது எல்லாம் எனர்ஜியா இருங்க, சோர்ந்துடாதீங்க, சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்குது.
என் பேர் நிர்மலா. நான் பிரசிடென்சி காலேஜ்லேருந்து வரேன். நான் ஒரு என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட். நாங்கள் வந்து இங்கே வந்து அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக வந்து samathuva pongal வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த pongal celebration எதுக்காக நம்ம இது பண்ணுறோன்னா, விவசாயிகளோட விவசாயிகள் வந்து ஒரு வருஷமாக அவங்க உழைக்கிற உழைப்பை வந்து இந்த நாளில் அறுவடை பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த pongal celebration பண்ணுறோம். ஒரு வருஷம் முழுக்க அவங்க உழைச்சி இந்த மூணு நாட்களில் அவங்க அறுவடை செய்யறது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதுவும் நம்மளுக்காக தான் அவங்க இந்த விவசாயத்தை காத்து கொண்டு இருக்காங்க. ஆனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம ரொம்ப ப்ரௌட் ஆஃப் பண்ணோம். அவங்கள வந்து விவசாயம் வந்து அழிஞ்சு கொண்டே இருக்கிறது. ஆனால் அது வந்து நம்ம காப்பாற்றுறதுக்கு வந்து நான் கொஞ்சம் நிறைய போராடணுன்றது வந்து என்னுடைய கருத்து.
அடுத்து கரும்பு சாப்பிட்ற போட்டி.
பாப்பாங்க கீழே கம்மியா துப்புனீங்கன்னா அவுட்டு.
பொங்கல் எப்படி வைக்கிறதுனா, ஃபஸ்ட்டு பச்சரிசி, சிறுபருப்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, அரிசி கழுவிட்டு, அதை அரிசி எவ்வளோவோ அதுக்கேற்ற பாதி அளவு வந்து வெல்லம் சிறுபருப்பு எடுத்து பால் ஊற்றி இது வேக வச்சு இது பண்ணும்போது லாஸ்ட்டில் வெல்லத்தை தூவி இறக்கும் போது முந்திரி, ஏலக்காய், திராட்சை வந்து நெய்யில் வதக்கி போட்டால் பொங்கல் நல்லாயிருக்கும்.
இது சீக்கிரமா சாப்பிட்டுருவாங்க. அங்க பார் மனுஷனுங்களா.
ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்ன்றது அவங்கவுங்க வீட்டில் தனியாக தான் பொங்கல் வைப்பாங்க, இந்து மதம் மட்டும் தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா சமத்துவ பொங்கல்ன்ட்டு ஏம் நிறுவனம் அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட்டுன்ற சார்பாக இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் யாருமே மத பாகுபாடின்றி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பொங்கல் ஃபெஸ்டிவலை கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா உழவர் தை திருநாள் முதல் நாள் வச்சு நம்ம பொங்கலை கொண்டாடுறோம். பா பாரம்பரிய கடைப்பிடிக்கிறதுக்காக பொங்கல் வைக்கிறோம். முதல் பொங்கல் பார்த்தீங்கன்னா தை திருநாள் வந்து சூரியனுக்காக வைக்கிறது. இரண்டாவது பொங்கல் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு இருக்காங்க. மா மாட்டு பொங்கல் எப்படி பேர் வந்துச்சுன்னா, விநாயகர் கிட்ட ஒரு மாடு போய் கேட்டுச்சான், என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்க, இதுக்கு எதுவும் இதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டுச்சான். நீ பொங்கல் மறுநாள் போயிட்டு வா என்கிட்ட, அப்போ நான் சொல்கிறேன் இதுக்கான விடையா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு மாடும் போயிட்டு விநாயகர் கிட்ட பொங்கல் மறுநாள் கழிச்சு வந்துச்சான். பொங்கல் மறுநாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்லா குளிப்பாட்டி அலங்கரித்து வச்சிருக்காங்களாம். உன்னை கொடுமைப்படுத்துறாங்க சொன்னியே, இப்போ ஏன் நீ அலங்கரிச்சு வந்திருக்க? அதனால தான் மாட்டு பொங்கலாக கொண்டாடுறாங்க. காணும் பொங்கல்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பகுதியில் இருக்க ஒட்டுமொத்த சுற்றுலா பகுதியும் சுற்றி பார்த்துட்டு மக்கள் வந்து அந்த நாளோட பொங்கலை முடிவு பெறுறாங்க. அதுக்காக தான் பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க.
ஒரு ரெண்டு தம்பிங்களா வழி விடுங்க. அந்த தோகையை எடுத்து ஓரமா தள்ளுங்க. Three two one. வாங்க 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 வாங்க. யாரு யாரு ஃபர்ஸ்ட்?
என் பேர் வந்து சுப்பலட்சுமி, மாநில கல்லூரி படிக்கிறேன். பொங்கல்ன்றது இது ஒரு இனிப்பு பொங்கல். இது எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், இனிப்போட ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனால தான். விவசாயிங்க பார்த்திங்கன்னா இந்த நாளை தான் பெருநாளாக கொண்டாடுறாங்க. இது விவசாயிகளுக்காக கொண்டாடப்படுற நாள், இந்துக்களுக்காக மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்காக கொண்டாடுறது. இதை நம்ம எல்லாருமே கொண்டாடணும், எல்லா மதத்தினரும் கொண்டாடணும். இந்த samathuva pongalன்றது விவசாயிகளுக்காக சப்போர்ட் பண்ணுற வகையில் தான் இருக்குது. ஓகேவா? இப்போது பொங்கல்ன்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே போகுது. உழவருக்காக கொண்டாடுறது. தைப்பொங்கல் அன்னைக்கு அந்த நெல்லை அரைப்பாங்க, அதுக்காக தான் பொங்கல் கொண்டாடுறோம். ஆனால் இப்போ அந்த ப நெல்லை அரைப்பாங்களான்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது இப்போ இருக்க நிலையில் விவசாயிங்க இறந்துட்டு வராங்களே ஒழிய அது அதிகரிச்சுட்டு வர்றதில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், விவசாயிங்களை நம்ம ஆதரிக்கணும். நம்ம விவசாயத்தை கற்றுட்டு நம்ம அதை செய்யணும்.
Three two one. சா இன்றைய samathuva pongal விழா காலை எட்டு மணிலேருந்து தொடங்கப்பட்டது. மாலை ஆறு மணி வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் மக்களுடைய அலை மோதலுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு போயிடும் போல். அதனால் இது மாதிரி ஒவ்வொரு பகுதியில் நீங்கள் பண்ணுங்கள். இன்றைக்கி samathuva pongal விழான்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நிறைய போட்டிகளை நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக ஸ்லோ சைக்கிள் ரேஸ், அதாவது மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியும், அப்புறம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கரண்டியில் எலும்பிச்சை பழம் எடுத்துகிட்டு போகிறது லெமன் அண்ட் ஸ்பூன், அதையும் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து சாக்கு ஓட்டம், தண்ணீர் நிரப்புதல், கயிறு இழுத்தல், உரியடித்தல், இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது மூலியமாக மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்திருக்குது. நல்லா ஆர்வமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு அவங்க முகத்தில் இருக்கிற அந்த சந்தோஷம், கேமரா, we TV இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்தையும் புறக்கணித்துட்டு இன்றைக்கி நம்ம ஏரியாவுக்கு வந்து கோடம்பாக்கம் பகுதியில் சமத்துவ பொங்கலை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களோட நேம்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடலாம். வாட்டர்
ஜாதி மதங்களை ஒழிப்போம், ஜாதி மதங்களை ஒழிப்போம். விவசாயி பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கலுக்காக ரெடி ஆகி பொங்கல் பொங்கிட்டு இருக்கிறாங்க. அது நாங்கள் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் பொங்கல் சாப்பிட்றதுக்காக எல்லாம் தயாராக இருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் பகுதிகளில் இது மாதிரி ஒரு சமத்துவ பொங்கலை வைங்க. சிட்டியில் இருக்கிறவங்க எல்லாரையும் ரோட்டில் வர வச்சு பா ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி பொதுமக்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இந்த மாதிரி பகுதிகளை பாருங்கள். இப்போ நான் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளை இந்த ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு எத்தனையோ கஷ்டப்பட்டு நடத்தினாலும் சிட்டிக்குள்ளே, ஆனால் அதையும் தாண்டி பொதுமக்கள் இவ்வளோ இன்வால்வ் ஆகி இந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் பண்ணணும். சமத்துவ பொங்கலுடைய முள்நோக்கமே ஜாதி மதங்களை ஒழிப்போம், samathuva pongal படைப்போங்கிறதுக்காக தான் நாங்கள் samathuva pongal ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் விழா, அதாவது தமிழர்கள் மக்கள் அனைவருக்குமே என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு Tower news சேனல் அனைவருக்குமே எங்களுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
Happy Pongal, happy Pongal.
நம்மளுடைய Tower news சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் ஒரு மணி இருக்கும், அதையும் டிக் பண்ணுங்கள்.